கேட்ட கர்த்தர் ரட்சிப்புக்குள்ளே வரணும், ஞானஸ்தானம் கொடுத்து கல்யாணம் பண்ணால் அது ஞானஸ்தானம் ஆகிடுமா? இல்லை அதுதான் ரட்சிக்கப்பட்ட வித்து மாதிரி நடந்துக்குமா? ரட்சிப்பு கேட்ட கனிகள் கொடுக்குமா? The conversion is only for marriage. அது மனம் திரும்புதலும் கிடையாது, மறுரூபம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது மண்ணான சரீரம். ஒரு ஒரு மா ஒரு திருமணத்துக்காக அது மாறுறாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் சடங்காக மாறிடுது. அது எப்படி நீங்கள் ரட்சிப்புன்னு எடுத்துக்க முடியும்? இந்த உணர்வு உள்ளான ஆத்மாவிலே இருக்கணும். இது எத்தனையோ வாட்டி ப்ரீச் பண்ணுறது பெருசு இல்லை, ஒரு வாட்டியாவது இது ஆ ஆவிக்குரிய ரீதியிலே பார்க்கணும். அந்த மாதிரி திருமணத்துக்கு போகிற பொழுதும் நம்ம கொஞ்சம் சில பேர் அந்த பயம் வந்துருச்சு சபையில். நாங்கள் அதில் கை கோக்கிட்டா, நாங்கள் அதுக்கு உடன்பட்டா நாங்கள் அதோடு கை கோக்குற மாதிரி ஆகிடும். என்ன வாட்ஸ் இது, என்ன ஒரு சிந்தை பாருங்கள். தேவ பயம் நிறைந்திருக்கிற ஜனங்களை கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு சாட்சி சொல்கிறேன் நான். யாரையும் பெருமைப்படுத்துகிற ஆள் கிடையாது நான் உங்களுக்கு தெரியும்.